தயவு. பதிவு 47. அருள் விளக்க மாலை. திரு அருட்பா ஆறாம் திருமுறை அருள் விளக்க மாலை. பாடல் எண் 89. திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நான்முகர் நல் உருத்திரர்கள் நாரணர் இந்திரர்கள் நவில் அருகர் புத்தர் முதல் மதத் தலைவர் எல்லாம். நான்முகர் நல் உருத்திரர்கள் நாரணர் இந்திரர்கள் நவில் அருகர் புத்தர் முதல் மதத் தலைவர்கள் எல்லாம் வான்முகத்தில் தோன்றி அருள் ஒளி சிறிதே அடைந்து வான்முகத்தில் தோன்றி அருள் ஒளி சிறிதே அடைந்து வானகத்தூ வையகத்தூ மனம் போனபடியே வானகத்தூ வையகத்தூ மனம் போனபடியே தேன் முகந்து உண்டவர் எனவே விளையாடா நின்ற சிறுபிள்ளை கூட்டமென அருட்பெரும் ஜோதியினால் அருட்பெரும் ஜோதியினால் தான் மிக கண்டு அறிக என சாற்றிய சர்க்குருவே. மனம் போனபடியே தேன் முகந்து உண்டவரெனவே விளையாடா நின்ற சிறுபிள்ளை கூட்டமென அருட்பெருஞ்சோதியினால் தான் மிக கண்டறிகே என சாற்றியே சர்க்குருவே. சபையில் நடத்தரசே என் சாற்றும் அணிந்தருளே. சபையில் நடத்தரசே என் சாற்றும் அணிந்தருளே. அருள் விளக்க உரை தயாநிதி சுவாமி சரவணானந்தா. சர்க்குருநாதர் அருளிய உண்மை விளக்கம் சில ஈண்டு குறிக்கப்படுகின்றன. பழமையான வேதாகமங்களில் சொல்லப்பட்டுள்ள நான்முகர், அதாவது பிரம்மர்கள், உருத்திரர்கள், நாரணர் அதாவது திருமால்கள், இந்திரர்கள் முதலியவர்களும் பின்னர் தோன்றிய அருகர், சமண அல்லது ஜைன மத தலைவர்கள், புத்தர், பௌத்த மத தலைவர்கள் முதலானவர்களும் இவ்வுலகத்தில் பிறந்து வளர்ந்து வான்முகத்தில் தோன்றி, அதாவது அக உணர்வு நிலைக்கு ஏறி நின்று ஓரளவு விசேட அருளொளியை பெற்றார்கள். அது பெற்ற காரணத்தாலே அவர்கள் அந்த அறிவு ஒளிர் அக உலகிலும் பூத பிரகிருதியான புற உலகிலும் மது அருந்தியவர்களைப் போல ஆடி தீர்த்துவிட்டிருக்கின்றனர். தேன் என்பது கல் என்றும் அது சொல் விளம்பி என்றும் சொல்லப்படுவதற்கு ஏற்ப இவர்கள் அதிகமான சொற்களை அகஞான சாத்திரங்கள் மூலமாகவும் உலகியல் விஷயமாகவும் வெளியிட்டுள்ளார்கள். இவர்களெல்லாம் இந்த சொற்பிரபஞ்சத்தில் அதிகமாக விளையாடிவிட்டவர்களே ஆவர். இவர்களை உண்மை அறியாத உலகம் மிகவும் போற்றி கொள்ளக்கூடும். இவர்களின் சொற்களையெல்லாம் அதிக நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் ஏற்றுக்கொள்ளுவார்கள். நீ இவர்களையெல்லாம் அருட்பெருஞ்சோதி பிரகாசத்திலே நன்றாக பார்த்து உண்மையை தெரிந்து கொள்ளுவாயாக என தனக்கு சர்க்குருநாதர் கூறினதாய் குறிக்கின்றார். இவ்வண்ணம் இருந்து நோக்கிய போது அந்த தேவர்களும் மற்ற தலைவர்களும் கொஞ்சம் கூட போற்றி கொள்ளக்கூடிய பெரியவர்களாய் தோன்றவில்லையாம்.
மிக சிறு பிள்ளைகளாகவே தோன்றுகின்றனராம். அத்தோடு அவர்களின் செயல்கள் எல்லாமும் கூட சிறு பிள்ளை விளையாட்டுகளாகவே உள்ளனவாம். இப்படி அருள் ஒளியில் கண்டு கொண்டதனால்தான் அவர்களையெல்லாம் பெரிதாக கருதி போற்ற முற்படாது மரங்குளவும் அணுக்களாகவே மதித்து புறக்கணித்து விடுகின்றதில் வியப்பொன்றும் இல்லையாம். இந்த விளக்கங்களையெல்லாம் பிறரும் அறிந்து கொள்ளவே இதனை இந்த பாடலிலே பதித்து திருவடியிலே வைத்து துதித்து யாவருக்கும் உயர்பயன் உண்டாம்படி வேண்டிக் கொள்ளுகின்றார். அடுத்து பாடல் எண் 90. தவறாத வேதாந்தம் சித்தாந்தம் முதலா சாற்றுகின்ற அந்தமெல்லாம் தனித்துரைக்கும் பொருளை தவறாத வேதாந்தம் சித்தாந்தம் முதலா சாற்றுகின்ற அந்தமெல்லாம் தனித்துரைக்கும் பொருளை இவராத சுத்த சிவ சன்மார்க்க நிலையில் இவராத சுத்த சிவ சன்மார்க்க நிலையில் இருந்து அருளாம் பெரும் ஜோதி கொண்டு அறிதல் கூடும். இவராத சுத்த சிவ சன்மார்க்க நிலையில் இருந்து அருளாம் பெருஞ்சோதி கொண்டறிதல் கூடும். எவராலும் பிரிதொன்றால் கண்டறிதல் கூடாது. எவராலும் பிரிது ஒன்றால் கண்டறிதல் கூடாது. என்னானை என் மகனே, என்னானை என் மகனே, அருட்பெருஞ்சோதியைத்தான் தவறாது பெற்றனே நீ வாழ்க. என்னானை என் மகனே, அருட்பெருஞ்சோதியைத்தான் தவறாது பெற்றனே நீ வாழ்க.
நீ வாழ்க என்ற பதியே சபையினிடத்தரசே என் சாற்றோ அணிந்தருளே. சபையின் நடத்தரசே என் சாற்றோ அணிந்தருளே. அருள் விளக்க உரை. மெய்ப்பொருள் ஒன்றே என்பது என்றோ அறிந்து கொள்ளப்பட்ட விஷயமாகும். அது பலராலும் பல மார்க்கங்களாலும் கண்டு அறியப்பட்ட ஒன்றாம். அம்மெய்ப்பொருளை பலரும் ஒரு நிலையிலிருந்து ஒரு வழியில் சென்று காணவில்லை. ஒவ்வொருவரும் வெவ்வேறு கோணத்திலிருந்து சென்று கண்டு அப்படியே கலந்து மறைந்து விட்டார்கள். அந்த மெய்ப்பொருள் ஒரு மகா சமுத்திரம் போலும் அதனை சென்று கலந்த ஆறுகள் போலும் இவர்களின் காட்சியும் பயனுமாக கொல்லப்பட்டனவாம். இந்த மார்க்கங்களில் கண்ட கடல் நிலை தோற்றம் உண்மையே. ஆனால் அவ்வாறுகளின் நிலை முடிவில் விளங்காமல் மறைந்து விட்டனவாம். இம்மாதிரித்தான் ஒவ்வொரு நெறியில் சென்றவரும் கண்டது நித்தியமான தனி வாழ்வல்ல, மறைவேயாம். இம்மாதிரிதான் ஒவ்வொரு நெறியில் சென்றவரும் கண்டது நித்தியமான தனி வாழ்வு அல்ல, மறைவே ஆகும். அந்த பெருங்கடலை பற்றிய உண்மையை விளக்க இந்த நதிகளுக்கு ஆற்றல் ஏது? இல்லைதானே. ஆனால் அந்த உண்மையை எடுத்துரைக்கும் ஆற்றல் யாருக்கு உண்டு என்றால் அந்த மகாசமுத்திரத்திற்கே காரணமானதும் அதிலிருந்து வெளிப்பட்டு ஆறுகளாகின்ற நீருக்கும் தான் அம்மாகடலின் அனுபவம் அறிந்து கூற முடியுமா? இங்கு குறிக்கப்பட்ட பரம்பொருளை நோக்கிச் சென்ற மார்க்கங்கள் வேதாந்தம், சித்தாந்தம், போதாந்தம், நாதாந்தம், யோகாந்தம், கலாந்தம் என்னும் ஆறாகும். இவைகள் சென்றடைந்த பரம்பொருள் சச்சிதானந்த வண்ண பெருங்கடல் போன்றதாம். இம்மார்க்கங்களில் அப்பரம்பொருளின் நிலைத்த அனுபவம் விளங்கவில்லை என்பது உண்மை. இந்த சடாந்த ஆறுகளும் சச்சிதானந்த கடலிலிருந்து எழுந்த ஆவி நீரின் வெள்ளம்தானே. முடிவில் அவை தோன்றிய இடத்தே சென்று அடைதலும் இயற்கைதானே. இதில் தவறுதல் இல்லை, அடைவதில் தவறவும் இல்லை, அவ்வளவே. ஆற்று நீருக்கு இவ்வுண்மை விளங்காதது போல இந்த ஆறு அந்தங்களும் பரன் உண்மை ஆறு அந்தங்களுக்கும் பரன் உண்மை அனுபவப்படுகின்றதில்லையாம். அருள் வண்ணமான சுத்த சிவ சன்மார்க்கத்தில் உண்மை விளங்குகின்றதாம். இதில் இம்மார்கி சச்சிதானந்த பதியோடு எப்பொழுதுமே இரண்டர இருப்பதனால் அப்பதி உண்மை கண்டு உரைக்க முடிகின்றது. அந்த ஆறு அந்தங்களின் உண்மையையும் கண்டு கூற முடிகின்றதாம். இந்த அருள் ஒளிநெறி இவராத சுத்த சிவ சன்மார்க்கம் எனப்பட்டுள்ளது. இவரல் என்ற சொல் விருப்பம், பேரவா, ஈயாமை, மறதி என்ற பொருள் கொண்டதாம். இவை அற்றதாய் சுத்த தயவு அல்லது அருள் நிறைவு கொண்டதாய் உள்ள பெருநெறியே இச்சுத்த சிவ சன்மார்க்கம் என கொள்ளல் வேண்டும். இந்நெறியாளர் அருட்பெருஞ்சோதியை கொண்டு நோக்கி உண்மையை உள்ளவாறு கண்டுகொள்ளுகின்றனராம். இதனால் உண்மை உணர்ந்து அடைந்து உயர் இன்ப வாழ்வு பெற வேண்டுமானால் அந்த ஷடாந்தங்களும் அவை போன்ற மார்க்கங்களும் உதவா. அறியாமையினால் அவைகளில் இதுவரை சென்று அவலமுற்றனர். இனி இந்த அவனிவாழ் மக்கள் இப்பொழுது திருவருளே இறங்கி வந்து ஆட்கொண்டு இவரறிய, அதாவது ஏறுவதற்கு முடியாத பெருநிலை மேல் ஏற்றி வைத்து அருட்பெருஞ்சோதியையும் உடன் கூட்டியுள்ளதாம். இதனால் இவ்வொளி கொண்டு வாழ்வது ஒன்றே இறைவன் திருவுள்ளமாகும்.
இதனை மறுத்து சென்று அப்பழைய நெறிகளில் உண்மை காண முயல்வது அறியாமையே. இவ்வறியாமையை போக்கி அருள் நிலைக்கண் ஏற்றி வாழ வைக்கவே இந்த அருள் விளக்கப் பாடலை அருள் ஒளி உடையானுக்கே மாலையாக ஆக்கி அணிவிக்கின்றார். இது அறிந்து யாவரும் பிற மார்க்கங்களில் பற்று வைக்காது சுத்த சன்மார்க்கத்திலே நாட்டம் கொண்டு பயின்று நலம் பெறுதல் திருவருள் ஆணையாம். தயவு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். நித்திய நிலையான ஆன்ம அகம்பற்றினில் சத்திய பதியான அருட்ஜோதியோடு ஒரு சுத்த தயவு செயலாக எதையுமே செய். தயவு. சத்தகம் இருந்து வெளிப்படுகின்ற ஒன்றோடு இருந்து கொண்டு வாழ பழகுக. சுத்த மெய்யுணர்வு மாத்திரமாய் அந்த மேல்நிலையில் சென்று நிலவுக. அசுத்த புலையுடல் நான் எனல் விடுத்து அருட்பிரகாச திருவுரு தாங்குக. அருட்பிரகாச திருவுரு தாங்குக. தயவு. ஆன்ம அகம் அறிந்தால் அல்லல் அகலும். ஆன்ம அகம் அறிந்தால் அல்லல் அகலும். அருள் உதயமானால் ஆனந்தம் அனுபவமாகும். அருள் உதயமானால் ஆனந்தம் அனுபவமாகும். தயவு. உள்ளிருந்து வாழ்வதுவே உண்மை வாழ்வாகும். உள்ளிருந்து வாழ்வதுவே உண்மை வாழ்வாகும். மற்ற புறமிருந்து புரிவதெல்லாம் பொய்ப்பிழைப்பே ஆகும். மற்ற புறமிருந்து புரிவதெல்லாம் பொய்ப்பிழைப்பே ஆகும். உள்ளிருந்து வாழ்வதுவே உண்மை வாழ்வாகும்.
தயவு தயாநிதி சுவாமி சரவணானந்தா.